நான் சந்தோஷமா இருக்கேன், நீ அதை பார்த்த. மெயினா இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா வேலையில அடி வாங்கிருக்கு. ஆஹ் கொஞ்சம் கண் சார்ந்த பிரச்சனை, வயிறு சார்ந்த பிரச்சனை இப்படின்னு ஏதாவது ஒரு விஷயமா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போறது, அங்க அட்மிட் ஆகுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு மருத்துவ செலவும் இவங்களுக்கு கடந்த ரெண்டரை வருஷத்துல நிகழ்ந்திருக்கும். மொத்தத்துல இந்த அஞ்சு வருஷம் அப்படிங்கிறது இந்த சனி பகவான் கடகராசிக்காரங்களை ஒரு ஆன்மீக பாதையில இழுத்துட்டு வந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கனவுல இந்த மாதிரி ஒரு பீச் சைடு வந்து காட்டுது, ஒரு சிவலிங்கம் காட்டுது மேம் அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. கடற்கரை ஈஸ்வரர் அப்படின்ற மாதிரி இருந்ததும் எனக்கு கற்கடகேஸ்வரர் கோவில் ஞாபகம் வந்தது. ஒரு தடவை போயிட்டு வாங்களேன் அப்படின்னு சொன்னேன். அவங்க சரி ஓகே மேம் அப்படின்னு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட் எனக்கு ஒரு ரெண்டு தடவை கால் பண்றாங்க. அடுத்த நாள் காலையில கால் பண்ணிருக்காங்க. அடுத்து அவங்க என்கிட்ட பேசினாங்க, மேம் நான் வந்து அந்த கோவில் போகல, பட் நான் வந்து கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்தேன். நான் வந்து என் கனவுல என்ன மாதிரி லிங்கம் பார்த்தனோ எக்ஸாக்டா அதே லிங்கத்தை வந்து அந்த கோவிலோட அந்த இமேஜஸ்ல வந்து நான் பார்த்தேன். வேலை சார்ந்த ஒரு நல்ல ஒரு காலம் அப்படின்னு சொல்லி இந்த காலத்தை வந்து நீங்க பார்க்கலாம். கண்டிப்பா முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு நூறு சதவீத வெற்றி அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அனைவருக்கும் வணக்கம். மூணு ராசிகளுக்கு பார்த்தாச்சு. அடுத்து எங்களோட ராசி எப்ப வரும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அதிகமா ஆர்வத்தோட நீங்க வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத எனக்குமே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய பேர் இன்பாக்ஸ்லயே வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பா அடுத்தடுத்த ராசிகளுடைய வீடியோக்களும் வந்து உங்களுக்கு வந்துடும். Because உங்களுக்கு சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது மார்ச் மாசம் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம வந்து அதுக்கப்புறமா நடக்க போற விஷயம் தான். அதனால சரி கொஞ்சம் பொறுமையா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் தொடர்ந்து நிறைய ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இப்போ வந்து நம்ம பார்க்க போறது கடகராசி. ஸோ கடகராசி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து முதல்ல கண்ட சனின்னாங்க, அஷ்டமுத்த சனின்னு சொன்னாங்க. இதுல வந்து நிறைய பேருக்கு நிறைய அனுபவங்கள் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா வந்து இந்த கடகராசிக்காரங்களை பார்த்து இப்போ நீங்க உனக்கு என்னப்பா, உனக்கெல்லாம் வந்து சனி ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறாரு, ரொம்ப நல்லா இருக்கு, நீ தான் ரொம்ப ஹாப்பியா இருக்கிறியே, ரொம்ப நிறைய பொருட்கள்லாம் வந்து வாங்கி குவிக்கிற அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவங்களோட மைண்ட் வாய்ஸ் இது மட்டும்தான், நான் சந்தோஷமா இருக்கேன், நீ அதை பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்க வந்து எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்னாலும் அதை வந்து வெளியே காமிச்சுக்க மாட்டாங்க. அப்பியரன்ஸ் பார்க்கும்போது நல்லா இருக்கான்னு அப்படின்ற மாதிரி எல்லாரையும் பொறாமப்பட வைப்பாங்க. Because இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் மத்தவங்க இவங்களை பார்த்து நினைக்கணும் அப்படின்னு சொல்லி அதுல கடகராசிக்காரங்க வந்து ரொம்ப அப்படி தெளிவா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த சனி பெயர்ச்சியில இந்த கடகராசியினுடைய எட்டாம் இடத்துக்கு சனி பகவான் வந்த உடனேயே இவங்களுடைய இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், பத்தாம் இடம் ஆகிய மூணு இடங்களை வந்து பார்க்கிறாரு. இதனால பிரச்சனைகள் வந்து வெளியெல்லாம் கிரியேட் ஆகாது, இவங்க கிட்டேயே தான் கிரியேட் ஆகிருக்கும். இவங்க வந்து ஏதாவது ஒண்ணு சொல்லியிருப்பாங்க, அது மூலமா அப்படியே வந்து பிரச்சனைகள் டெவலப் ஆகி ஏதாவது ஃப்ரெண்ட்ஷிப் கட் ஆகுறதா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து வேலையில பிரச்சனை வரதா இருக்கட்டும். ஏன்னா பத்தாம் இடம் அப்படிங்கும்போது கண்டிப்பா தொழில்ல வந்து கை வச்சிருப்பாரு. அதனால அந்த வேலை மாற்றம் அப்படிங்கிறத தானா போய் வந்து தேடிக்கிறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை இவங்க வந்து பண்ணியிருப்பாங்க.
அண்ட் அது மட்டும் இல்லாம ஆஹ் முன்னாடி நமக்கு ஒருத்தவங்க வந்து ஒரு மாதிரி இருப்பாங்க, பின்னாடி வேற மாதிரி இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி யார் உண்மையான நபர்கள், யார் பொய்யான நபர்கள் அப்படிங்கிறத இந்த காலகட்டத்துல இவங்க வந்து நல்லா உணர்ந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் கொஞ்சம் கண் சார்ந்த பிரச்சனை, வயிறு சார்ந்த பிரச்சனை இப்படின்னு ஏதாவது ஒரு விஷயமா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போறது, அங்க அட்மிட் ஆகுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு மருத்துவ செலவும் இவங்களுக்கு கடந்த ரெண்டரை வருஷத்துல நிகழ்ந்திருக்கும். ஓகே, இது தவிர வேற என்ன விஷயங்கள்லாம் நடந்திருக்கும், அதுவும் நல்ல வகையா ஏதாவது நடந்திருக்குமா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா இருக்குதுங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து ஏதாவது அந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல வந்து ஈடுபாடு ரொம்ப அதிகமா இருந்திருக்கும். நான்லாம் வந்து எனக்கு ஒரு பக்தி மேல நம்பிக்கையே இல்லை, எனக்கு வந்து கடவுள் மேல நம்பிக்கையே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய பர்சனா இருந்தா கூட இந்த காலகட்டத்துல சரி என்னமோ இருக்கு போல, உண்மைதான் போல அப்படின்ற அளவுக்கு டெவலப் ஆயிருப்பாங்க. இல்லைன்னா நார்மலாவே வந்து ஏதாவது ஒருத்தவங்களுடைய நல்ல அட்வைஸ் கிடைக்கிறது, யாராவது ஒருத்தவங்களை வந்து குருவா தேர்ந்தெடுத்துக்கிறது, அப்படி இல்லைன்னா வந்து ஏதாவது கோவில்களுக்கு புனித பயணங்கள் போகிறது. மொத்தத்துல இந்த அஞ்சு வருஷம் அப்படிங்கிறது இந்த சனி பகவான் கடகராசிக்காரங்களை ஒரு ஆன்மீக பாதையில இழுத்துட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் இன்னும் வந்து சில பேர் பாத்தீங்கன்னா நான் வந்து பார்த்த கிளைண்ட்லயே நிறைய பேர் எனக்கு வந்து இன்ட்யூஷன்லாம் நல்லா வேலை செய்யுது, என் கனவுல நான் வந்து இந்த மாதிரியான விஷயத்த பாக்குறேன், அது வந்து என்னுடைய வாழ்க்கையில நடக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸும் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு ஈடுபாடு அதிகமா இருந்திருக்கும். இதை சொல்லும் போது எனக்கு வந்து ஒரு விஷயம், ஒரு இன்சிடென்ட், அது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நான் வந்து இதுக்கு முன்னாடி உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், நான் வந்து இந்த சேனல் ஒர்க்குக்காக நான் வந்து நிறைய படிக்கும் போது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கான கோவில்கள் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நான் படிச்சிருந்தேன். அதுல கடகராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு வந்து கற்கடகேஸ்வரர் கோவில் அப்படின்ற ஒண்ணுதான் கடக ராசிக்கான கோவில். ஆஸ்ட்ராலஜர் அவர் வந்து என்னை பார்த்து சொல்றாரு, அவர் வந்து பிரசன்ன ஜோதிடர், ரொம்ப ஃபேமஸான ஒரு பர்சன். சோ அவர் வந்து என்கிட்ட சொல்றாரு, உங்களை பார்க்கும்போது அவர் எனக்கு சில விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாரு, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு. அப்போ நான் வந்து அதெல்லாம் என்னோட லைஃப்ல பண்ணும்போது எனக்குமே வந்து நிறைய பாசிட்டிவான விஷயங்கள்லாம் நடக்க தான் செஞ்சுது. அப்ப அவர் வந்து என்கிட்ட என்னை பார்த்து வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு, உங்களை பார்க்கும்போது வந்து எனக்கு கடற்கரை, அப்புறம் வந்து ஒரு சிவலிங்கம், இந்த மாதிரி கடற்கரை ஈஸ்வரன், இந்த மாதிரி ஒரு கோவில் வந்து எனக்கு தோணுதுமா, நீங்க அது என்ன கோவில்னு பார்த்து அதுக்கு போங்க அப்படின்னு சொன்னாரு. எனக்கு முதல்ல இந்த விஷயம் ஞாபகம் வரல. ஏன்னா நான் நான் இதை பத்தி கேள்விப்பட்டு ஒரு டூ இயர்ஸ்க்கு மேல ஆச்சு. ஸோ அப்ப அவர் என்கிட்ட சொல்லும் போது ராமேஸ்வரமா சார் அப்படின்னு. இல்லம்மா இது கடற்கரை ஈஸ்வரன் அந்த மாதிரி என்னமோ வருது அப்படின்னா கற்கடகேஸ்வரர் கோவிலா அப்படின்னு கேட்டேன். அவரு ஆமா எனக்கு கிட்டத்தட்ட அந்த மாதிரிதான் இருக்கு, நீங்க வந்து ஒரு தடவை அந்த கோவில் போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னார். சரி ஓகே அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது பார்த்தா நான் பிளான் பண்ணல, பட் எனக்கு சடனா வந்து ஓகே நம்ம போகணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. நான் கிளம்பி போயிட்டு வந்துட்டேன்.
இப்போ எனக்கு வந்து என்கிட்ட கன்சல்டேஷன் எடுத்த கிளைண்ட் அவங்க என்கிட்ட சொன்னாங்க, மேம் எனக்கு வந்து அவங்க நிறைய விஷயங்களை என்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. ரீசெண்டா தான் வந்து சிவனை கும்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. என் கனவுல இந்த மாதிரி ஒரு பீச் சைடு வந்து காட்டுது, ஒரு சிவலிங்கம் காட்டுது மேம் அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. அப்போ நான் அவங்க கிட்ட பேசிட்டே இருந்தோம். சும்மா நீங்க அந்த கோவில் ஏற்கனவே போயிருக்கீங்களா, அவங்க வந்து கேரளா, ஸோ வந்து அங்க உள்ள சிவன் கோவிலா இல்ல நீங்க வந்து இங்க தமிழ்நாட்டுல உள்ள சிவன் கோவிலா அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிட்டே இருக்கோம். அப்புறம் நான் வந்து எனக்கு சடனா தோணுச்சு, நீ அவங்களும் கடகராசி, ஸோ நான் சொன்னேன் கடற்கரை ஈஸ்வரர் அப்படின்ற மாதிரி இருந்ததும் எனக்கு கற்கடகேஸ்வரர் கோவில் ஞாபகம் வந்தது. ஒரு தடவை போயிட்டு வாங்களேன் அப்படின்னு சொன்னேன். அவங்க சரி ஓகே மேம் அப்படின்னு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட் எனக்கு ஒரு ரெண்டு தடவை கால் பண்றாங்க. அடுத்த நாள் காலையில கால் பண்ணியிருக்காங்க. நான் வந்து அந்த போன் எடுக்க முடியாதது, போன் கவனிக்கல முதல்ல, அதுக்கடுத்து எடுக்க முடியாத சுச்சுவேஷன். அதுக்கப்புறம் நான் வந்து ஈவினிங் போல பேசலாம் அப்படின்னு பார்த்தா அவங்க வந்து என் நம்பர் டெலீட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். Because WhatsApp DP வந்து எனக்கு காட்டல. அப்போ அவங்க கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் போட்டேன், என்னம்மா எதுவும் இம்பார்ட்டன்டா அப்படின்னு. அவங்க கடகராசிக்காரங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த ஈகோ வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஸோ அது எனக்கு புரிஞ்சுது. ஸோ அதனால இவங்க என்ன நம்ம இத்தனை தடவை ஃபோன் பண்ணோம் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் வேணாம் டெலீட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் நான் அவங்களுக்கு மெசேஜ் போட்டதும் அடுத்து அவங்க என்கிட்ட பேசினாங்க, மேம் நான் வந்து அந்த கோவில் போகல, பட் நான் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன். ஸோ இந்த டெக்னாலஜிஸ்லாம் வந்து எவ்வளோ ஒரு நல்ல விஷயங்களா நல்ல வகையில பயன்படுதுன்னு பார்த்துக்கோங்க. அவங்க வந்து நான் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன், நான் வந்து என் கனவுல என்ன மாதிரி லிங்கம் பார்த்தனோ எக்ஸாக்டா அதே லிங்கத்தை வந்து அந்த கோவிலோட அந்த இமேஜஸ்ல வந்து நான் பார்த்தேன். ஸோ வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மேம், நான் வந்து கண்டிப்பா அந்த கோவிலுக்கு போவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ கடகராசிக்காரங்களுக்கான கோவில் அப்படிங்கிறதுனால நீங்க கண்டிப்பா எல்லாரும் போங்கன்னு அர்த்தம் கிடையாது. பட் ஏதோ ஒரு வகையில கனெக்ட் ஆகுது பாத்தீங்களா, யூனிவர்ஸ் வந்து நமக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து சொல்ல வருது. ஸோ இந்த மாதிரி ஆன்மீகம் சார்ந்த நிறைய பேர் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என்கிட்ட ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. நீங்க உங்க எல்லார்கிட்டயுமே வந்து என்னால பேசியிருந்திருக்க முடியாது. அதனால ஏதோ ஒரு வகையில இந்த கடகராசி அப்படிங்கிறது ஆன்மீகத்துல ஒரு நம்பிக்கை, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு முன்னெடுப்பு, இது எல்லாத்தையுமே வந்து கடந்த ரெண்டரை வருஷத்துல நிச்சயமா செஞ்சிருப்பாங்க. சரி ஓகே, இதெல்லாம் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் என்னமா ஆக போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா கவலைப்படாதீங்க. எட்டாம் இடத்துல அப்படிங்கும்போது உங்களுக்கு நிறைய நெகட்டிவான விஷயங்களை பண்ணிருப்பாங்க. ஆனா நீங்க தான் வந்து ஒரு விடாமுயற்சி கொண்ட நபர்கள். அதனால எப்படினாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி முயற்சி பண்ணி கொஞ்சம் தட்டு தடுமாறி எந்திரிச்சு வந்திருக்கும். இன்னும் நல்ல நேரம் எப்ப வரும்னு காத்துட்டு இருக்கிறீங்கன்னா இப்போ வரப்போகுதுங்க. ஏன்னா இப்போ சனி வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வந்து மாற போறது. சோ பாக்கியஸ்தானம் அப்படிங்கும் போது உங்களுக்கு இதுவரைக்கும் உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்த்துட்டு இருந்தாரு இல்லையா, சோ அதை வந்து இப்ப பதினோராம் இடத்தை வந்து பார்க்க போறாரு. அதனால உங்களுக்கு வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீரப்போகுது. நிறைய பேர் நான் வந்து எல்லாமே நல்லா இருக்கு, எல்லா ஏற்பாடும் பண்ண, ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு வந்து கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பா ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, இல்ல நான் வந்து ஒரு கம்பெனி மாறணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், அதுக்காக ரொம்ப முயற்சி பண்றேன், ஆனா வந்து சரியான ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம், இல்ல வேலையே கிடைக்கலங்க, ரொம்ப வருஷமா வந்து ட்ரை பண்ணிட்டே இருக்கோம் அப்படின்ற மாதிரி இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து வேலை சார்ந்த ஒரு நல்ல ஒரு காலம் அப்படின்னு சொல்லி இந்த காலத்தை வந்து நீங்க பார்க்கலாம். கண்டிப்பா முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு நூறு சதவீத வெற்றி அப்படிங்கிறத மறந்துடாதீங்க.
ஸோ நீங்க வந்து முயற்சி பண்ணுங்க. அந்த ஒன்னே ஒண்ணு மட்டும் ரொம்பவே ஸ்ட்ராங்கா உங்களுடைய ஒரு முயற்சி மேல நம்பிக்கை வைங்க, உங்க மேல நம்பிக்கை வைங்க. பண்ணீங்கன்னா கண்டிப்பா வந்து தொழில் இல்லைன்னா வந்து உங்களுடைய வேலை இது எல்லாத்துலயுமே வெற்றிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். சரி, இது போக லாபம் வந்து நிறையவே கிடைக்கும். நான் வந்து வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கேன், எனக்கு வந்து லாபம் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு வியாபாரம் நிச்சயமா வந்து ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலமா இந்த காலம் வந்து இருக்குங்க. சரி, இது போக வந்து சில பேருக்கு என்னன்னா ஆஹ் என்னோட ஃபேமிலி, ஏன்னா ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம் இல்லையா, அதனால வந்து ஃபேமிலியால வந்து ஏதாவது ஒரு வகையில மனசுல ஒரு கவலை அப்படின்றது இருந்திருக்கும். என் குடும்ப உறுப்பினர்கள் வந்து என் கூட பேச மாட்டேங்கிறாங்க, இல்லைன்னா வந்து ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு மனஸ்தாபம் அப்படிங்கிறது இருந்துட்டே இருக்கு. இந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பா அந்த குடும்பத்துல உள்ள பிரச்சனை அப்படிங்கிறது வந்து இப்ப சனியோட பார்வை நீங்கும் போது அது எல்லாமே வந்து சரியாக போகுது. அதனால குடும்ப பிரச்சனையினால இவ்வளவு நாள் கவலையில இருந்துட்டு இருக்கீங்களா, இன்னும் ஆறு மாசம் மட்டும்தாங்க, கண்டிப்பா இது வந்து சரியாயிடும். ஆறு மாசம் கூட இல்ல, ஒரு நாலஞ்சு மாசம் தான் இருக்குது. சோ எல்லாமே வந்து சரியாக போகுது. அது மட்டும் இல்லாம ஆஹ் கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு வந்து நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டே இருக்கேன், எனக்கு வந்து அது மட்டும் இன்னும் சரியே ஆக மாட்டேங்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இப்போ அது வந்து கண்டிப்பா ஒரு நல்ல டாக்டர் வந்து கிடைப்பாங்க, நல்ல ட்ரீட்மெண்ட் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். எல்லா பிரச்சனையுமே சரியாயிருமா, எனக்கு வந்து ஹெல்த்ல எந்த ஒரு பிரச்சனையுமே வராதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ வந்து மூணாம் இடத்தை பார்க்கறதுனால த்ரோட் சார்ந்த பிரச்சனைகள் வந்து வராம பாத்துக்கோங்க. ஏற்கனவே இந்த சளி பிடிக்கிறது வந்து இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமா பிடிக்கும். அதனால கொஞ்சம் இந்த சைனஸ் ப்ராப்ளம்லாம் வராம, கோல்டு பிடிக்காம என்னென்ன மாதிரி உங்களுடைய உணவு முறைகளை வந்து நீங்க சரி பண்ணணுமோ பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம வேற உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறத கண்டிப்பா நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். அண்ட் இது தவிர வேற என்னென்ன மாதிரியான ஹெல்த் இஷ்யூஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் கரெக்டான நேரத்துல கரெக்டா சாப்பாடு எடுத்துக்கோங்க, கரெக்டான டயத்துக்கு தூங்குங்க. ஏன்னா வந்து உடல் வந்து திடீர்னு வெயிட் போடுறது, அப்படி இல்லைன்னா வந்து இந்த சிறுநீரக கோளாறு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகம். அதனால இது வாய்ப்பு அதிகம்னா நிச்சயமா இந்த பிரச்சனைலாம் வரும்னு அர்த்தம் கிடையாது, வராம நம்ம பாத்துக்கணும் அப்படின்னு அர்த்தம். ஸோ நல்லா நிறைய தண்ணி குடிக்கிறது, கரெக்டான ஃபுட் எடுத்துக்கிறது, கரெக்டா அந்த ஆஹ் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து நம்ம பண்ணி நம்மளுடைய கழிவுகளை வந்து வெளியேற்றணுமோ அது எல்லாத்தையுமே வந்து கரெக்டா நம்ம பண்ணிடணும். இதை வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. உங்க வீட்டுல வந்து யாராவது கிட்ஸ் இருக்கிறாங்க, இல்ல உங்களோட ஹஸ்பண்ட் ஒய்ஃப் யார் வந்து இந்த ராசியில இருக்கிறாங்கனாலும் அதை வந்து ப்ராப்பரா ஒரு சைக்கிளா வந்து அவங்க எல்லாமே பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஸோ சுய பராமரிப்பு அப்படிங்கிறத பண்ணிக்கோங்க. அண்ட் அதே நேரத்துல இந்த வேகமாகிறது, ஆக்டிவ் ஆகுறது, அந்த மாதிரி இப்போ இந்த காலகட்டத்துல ரொம்பவே வந்து ஆக்டிவ் ஆவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால வந்து இது வரைக்குமே வந்து ஒரு மாதிரி ரொம்ப சேடா ஒரு மாதிரி எல்லாம் என்னங்க இது லைஃப் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தவங்க எல்லாருமே இப்போ வந்து புதுசா ஒரு உத்வேகம் வந்து அவங்களுடைய லைஃப்ல ரொம்ப ஆக்டிவான பர்சன் இவங்க அப்படின்ற மாதிரி மாற போறாங்க. ஆனா இது என்னன்னா இப்ப வண்டி வாகனங்கள் ஓட்டும் போதும் கொஞ்சம் ரோடு இதுல வந்து நம்ம கிராஸ் பண்ணும்போது இல்ல வண்டி ஓட்டிட்டு போகும்போது இந்த நேரத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். நான் வந்து ஒரு வீலிங் பண்றேன், இல்ல நான் வந்து ஒரு எண்பது ஸ்பீட்ல போறேன், நூறு ஸ்பீட்ல போறேன் அப்படின்ற மாதிரிலாம் போகக்கூடாது. ஸோ அது எல்லாத்துலயுமே வந்து ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா இப்போ சனி பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கும்போது நல்லாதான் போயிட்டு இருப்போம், திடீர்னு வந்து நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணா என்ன, ஒரு வீலிங் பண்ணா என்ன அப்படின்ற மாதிரிலாம் தோணும். ஸோ அது எல்லாத்தையுமே வந்து கண்டிப்பா அவாய்ட் பண்ணிருங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து எதிரிகளையும் குறிக்கும். உங்களுடைய எதிரிகள் எப்போதான் இவங்களை வந்து காலை வாரலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு வாய்ப்பு உருவாகக்கூடிய நேரமும் இதுதான். அதனால கண்டிப்பா நீங்க வந்து எந்த விஷயமா இருந்தாலும் அதுக்கு வந்து ஒரு பொறுமையா ஒரு நிதானமா அதுல வந்து நீங்க ஒரு முயற்சிகளை வந்து எடுத்து வைக்கும் போது, ஏன்னா வந்து ரொம்ப சட்டு சட்டுன்னு முடிவு எடுப்பீங்க, அதுக்கான சூழ்நிலைகள் வந்து நிச்சயமா வரும். அதுல நீங்க எப்போ எந்த தப்பு பண்ணுவீங்க, உங்களை எப்போ தூக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கெட்ச் போட்டு வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க. அதுக்கு நம்மளே வந்து வாலண்டரியா போய் இந்தாப்பா அப்படின்ற மாதிரி வாய்ப்பு கொடுக்க கூடாது. அதனால எதிரிகள் வந்து எப்படி உங்களை வீழ்த்தலாம்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கான வாய்ப்புகளை கொடுக்காத மாதிரி ரொம்ப ப்ராப்பரா உங்களுடைய ஒர்க் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பா பண்ணுங்க. ஸோ உங்களுடைய லாபஸ்தானத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பல வகையில லாபத்தை தரதுக்காக வந்து முயற்சி பண்றாரு. அதனால நீங்களும் முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா ஒரு பெனிஃபிட் அப்படிங்கிறது கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இது வந்து உங்களுக்கு பினான்சியலாவும் சரி, இல்லை நீங்க வந்து ஒரு சொத்து சேர்க்கிறது, இல்லைன்னா வந்து ஒரு ஆபரண சேர்க்கை, இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு வந்து பொருட்கள் வந்து சேரப்போகுது, உங்களுடைய செல்வம் வந்து அதிகரிக்க போகுது. அதுக்கான வாய்ப்பை அவர் கண்டிப்பா உருவாக்கி கொடுப்பாரு. அந்த வாய்ப்பை பயன்படுத்த நீங்களும் ரெடியா இருந்துக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம நீங்க வந்து இன்னொரு ஒரு விஷயம்னு பார்த்தோம்னா அம்மாவோட ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏதாவது வந்து ஒரு ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ சும்மா ஏதாவது ஒரு மெடிக்கல் ஷாப்ல போய் மாத்திரை வாங்கி போட்டோம், இல்ல பரவாயில்ல பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் விடாம ஏதாவது கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்னா ஒரு டாக்டரை போய் பாக்குறது ரொம்பவே நல்லது. அண்ட் இதே போல அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.